Hi friends, welcome to our channel Kalams Achievers. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, TNPSC group four exam பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நடக்க போகுதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, அப்ளை பண்ணுற டேட்டு எல்லாமே சொல்லி உங்களுக்கு அப்ளை பண்ணுற டேட்டே முடிய போகுது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா TNPSC group ஃபோருக்காக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். எப்படின்னு பாருங்கள், நெக்ஸ்ட் நாளையிலிருந்து அதாவது பிப்ரவரி ஃபிஃப்டீன்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுத்தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் தனியாக பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறோம். ஓகே, அதில் டெஸ்ட் எப்படி எழுதணும், அதாவது டூ கொஸ்டின் எப்போ கொடுப்போம், டைமிங் என்ன, ரேங்க் லிஸ்ட் எப்படி கொடுப்போம், டெஸ்ட் எப்படி நடக்கும், ஆன்சர்ஸ் நம்ம எந்த மாதிரி மோடில் நடக்கும், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். எப்படின்னு பாருங்கள், டெஸ்ட் எப்படி நடக்கும், நம்ம ஆன்சர் நம்ம எந்த மாதிரி இது பண்ணணும், ஓஎம்ஆரா அல்லது பிடிஎஃபா அல்லது பார்த்திங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டா அந்த மாதிரி சொல்லுவோம். ஓகே, அதே மாதிரி டெஸ்ட்டு டைமிங்கு, அதே மாதிரி எல்லா டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா இந்த இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஓகே, நாளையிலிருந்து அதாவது பிப்ரவரி ஃபிஃப்டீன்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் ஸ்டார்ட் ஆகுது, அது தெரிஞ்சுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம சேனல் பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் ஃபார்ம் ஒன்று, ரெஜிஸ்டர் ஃபார்ம் பார்த்திங்கன்னா நம்ம கொடுப்போம். அதில் பார்த்திங்கன்னா இதுவரையும் ஜாயின் பண்ணியிருக்கவங்க எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் ஃபார்ம் ஒன்று கொடுப்போம். அதில் என்ன பண்ணணும்னா நீங்கள் கூகுள் ஃபார்ம் ரெஜிஸ்டர் ஃபார்ம் கொடுப்போம். அதில் போயிட்டு நீங்கள் name, district, phone number, sorry எப்படின்னு பாருங்கள், நேமு லைனாக இருக்கும், என்னென்ன இருக்கும் பாருங்கள், நேம் இருக்கும், டிஸ்ட்ரிக் இருக்கும், அதே மாதிரி ஃபோன் நம்பர், அதாவது இமெயில் ஐடி, இந்த நாலு டீட்டெயில்ஸும் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் என்ட்ரு பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். Name, district, phone number, email I D plus பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ண, அதாவது பேமெண்ட் பண்ண அந்த ஃபோன் நம்பர், அதாவது ஜிபேனா ஜிபே நம்பர், அது ஃபோன்பேனா ஃபோன்பே நம்பர், அந்த பேமெண்ட் பண்ண ஃபோன்பே நம்பர் அல்லது ஜிபே நம்பர், அதையும் நீங்கள் என்ட்ரு பண்ண மாதிரி இருக்கும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான். நாங்கள் வந்து யார் யார் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எந்த நம்பர்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு தான் நோட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். எப்படின்னா டெஸ்ட் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு டைமிங் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். டெஸ்ட்டு டைமிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங் எப்படின்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெய்லியும் செவன் பிஎம், அதாவது ஈவினிங் செவன் பிஎம் பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் கொடுத்துருவோம். எப்படி பாருங்கள், செவன் பிஎம் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கொடுத்துருவோம் ஈவினிங். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்சர் பிடிஎஃப்பும் நம்ம அப்போ கொடுத்துருவோம். கொஸ்டின் பிடிஎஃப் செவன் பிஎம் கொடுக்குறோமா, அதே ஆன்சர் பிடிஎஃப் அப்பயும் கொடுத்துருவோம். நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு எதில் அட்டன் பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் சீட்டு. எப்படின்னு பாருங்கள், ஓஎம்ஆர் சீட் நம்ம சேனல்லேருந்து ஒரு ஓஎம்ஆர் சீட் கொடுத்துருவோம். அந்த ஓஎம்ஆர் சீட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். எப்படின்னு பாருங்கள், மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில டெஸ்ட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னிரெண்டு ஓஎம்ஆர், அதாவது பத்துலேருந்து பன்னெண்டு ஓஎம்ஆர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். அந்த பிரிண்ட் அவுட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது கொஸ்டின் அல்லது நூறு கொஸ்டின் அது மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா மொத்தம் அந்த ஓஎம்ஆரில் பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தம் அந்த ஒரு ஓஎம்ஆரில் பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம TNPSC யில் கொடுக்குற அதே ஓஎம்ஆர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின் கொடுக்குறோம் அல்லது நூறு கொஸ்டின் கொடுப்போம். அதை வச்சு நீங்கள் வந்து அந்த ஒரு ஓஎம்ஆர் வச்சு நாலு டெஸ்ட்டுக்கு அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம ஓஎம்ஆர் கொடுத்துருவோம். அந்த ஓஎம்ஆர் வச்சு நீங்கள் இப்போ இந்த இந்த மாதிரி ஒரு ஓஎம்ஆரில் ஒரு ஆப்ஷன் இருக்குன்னா ஓஎம்ஆர் சேட் பண்ணுறதுன்னு ரொம்ப முக்கியம். எப்படி பாருங்கள், ஓஎம்ஆர் சேட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இப்போ இருந்தே நீங்கள் பழகினா மட்டும் தான் பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் போய் நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஓஎம்ஆர் பொறுத்தளவுக்கு. ஓகே, எப்படி டெஸ்ட்டு எல்லாமே இருக்கும்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்துருவோம். அதில் தான் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணணும். கொஸ்டின் பிடிஎஃப் முதல்ல கொடுத்துருவோம். அதுக்கடுத்து ஆன்சர் பிடிஎஃப் அதே டைம் கொடுத்துருவோம், செவன் பிஎம்க்கு கொடுத்துருவோம். கூகுள் ஃபார்மை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுப்போம். அதில் போயிட்டு நீங்கள் உங்களோட மார்க்கை சப்மிட் பண்ணணும். எப்படி பாருங்கள், அந்த மார்க் சப்மிட் பண்ணுற இடத்துல என்னென்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா நேம் இருக்கும், டிஸ்ட்ரிக் இருக்கும், மார்க் இருக்கும், இமெயில் ஐடி, இந்த நாலு டீட்டெயில்ஸ் இருக்கும். உங்களோட name, district district plus email I D plus mark, இது பார்த்திங்கன்னா லைனாக இருக்கும். அதை வந்து நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும் டெஸ்ட்டு எழுதுனதுக்கப்புறம். ஓகே, அதுக்கான ரேங்க் லிஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த நாள் கண்டிப்பாக கொடுத்துருவோம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அதோட ரேங்க் லிஸ்ட் பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதி முடிச்சோன்னே பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் எப்படி எந்த டைமுக்குள்ளே எழுதணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம செவன் பிஎம் கொடுப்போம். இப்போ ஒரு இன்னைக்கு டெஸ்ட்னா இன்றைக்கி ஏழு மணிக்கு கொடுத்துருவோம், ஏ ஈவினிங் ஏழு மணிக்கு கொடுத்துருவோம். அடுத்த நாள் நீங்கள் ஏழு மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி முடிக்கணும். அடுத்த நாள் ஏழு மணி ஏழு மணி சாயந்தரம் ஏழு மணிக்குள்ளே நீங்கள் எழுதி முடிச்சுட்டு அந்த இதை நீங்கள் அந்த மா மார்க்கை பார்த்தீங்கன்னா உங்களோட கூகுள் ஃபார்ம், நம்ம கொடுக்குற கூகுள் ஃபார்மில் நீங்கள் சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணால் மட்டும் தான் உங்களோட ரேங்க் பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டில் வரும். மறந்துடாதீங்க, செவன் டு செவன் இந்த டைம்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக எழுதிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணியே ஆகணும். ஓகே, இதுதான். ஓகே, நெக்ஸ்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிடணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்போம். அதே மாதிரி ரேங்க் லிஸ்ட்டுக்கு தனியாக அப்போதைக்கு கொஸ்டின் கொடுக்குறப்ப நம்ம ரேங்க் லிஸ்ட்டுக்கு தனியாக ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுப்போம். அதை அட்டன் பண்ணிக்கோங்க. சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் சீட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓஎம்ஆர் சீட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பத்துலேருந்து பன்னிரெண்டு ஓஎம்ஆர் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க. மறக்காமல் நம்ம அந்த ஓஎம்ஆர் சீட்டை பார்த்தீங்கன்னா நம்ம கூகுள் நம்ம டெலிகிராமில் கொடுக்குறோம். அதை போய் நீங்கள் பார்த்துக்குங்க. அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகே, அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைமிங் ஆல்ரெடி சொன்ன மாதிரி timing seven P M to seven P M ஏழு மணிக்கு நம்ம டெஸ்ட்டு கொடுத்துருவோம். அடுத்த நாள் ஏழு மணிக்குள்ளே நீங்கள் எழுதி அதை வந்து சப்மிட் பண்ணணும். அவ்வளோதான். இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு இப்போ நம்ம டெஸ்ட்டு வைக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறாங்கன்னா மேக்ஸுக்கு மேக்ஸுக்கு டெஸ்ட் வேணும் அது மாதிரி கேட்டிருந்தாங்க நிறைய பேர். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் கொடுக்க போகிறோம். மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இப்போ இத்தனை டெஸ்ட் இருக்குது, ஒரு நாற்பது டெஸ்ட் இருக்கா, நாற்பது டெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டெஸ்ட்டை அட்டன் பண்ணிவிட்டு அடுத்த டெஸ்ட் அட்டன் பண்ணலைன்னா உங்களுக்கு யூஸே இல்லை. அந்த பேட்சில் சேர்ந்ததுக்கான யூஸே இல்லை. அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேணா இன்னும் மூணு மாதம் கரெக்டாக மூணு மாதம் பக்கத்தில் இருக்கும். மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம்லாம் படித்தா சுத்தமாக பத்தாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு வருஷம் இல்லை எக்ஸாமுக்கு, இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது. மூணு மாதத்தில் நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களோட ரிசல்ட்டில் பிரதிபலிக்கும். நோட் பண்ணிக்கங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படிக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த சூழ்நிலை மூணு மணி நேரம் இருக்குது, சாரி மூணு மாதம் தான் இருக்குது. மூணு மாதத்துல நீங்கள் எவ்வளோ உங்களோட ஹார்ட் ஒர்க்கை கொடுக்குறீங்களோ அதுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜூன் மாதம் எக்ஸாமில் உங்களுக்கு தெரியும். ஓகே, ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா maximum ten to twelve hours ஈஸியாக படிங்க. எப்படின்னா இந்த மூணு மாதம் தான் படிக்க போகிறீங்க, டென் டென் ஹவர்ஸாவது கண்டிப்பாக படிங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம தமிழுக்கே நீங்கள் ரெண்டு ஏழு, அதாவது ஒரு டைம் படிக்கிறீங்க, அல்லது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு படிக்கிறீங்க. நம்ம எவ்வளோ தடவை ரிவைஸ் பண்ணுறோமோ அவ்வளோ தடவை நம்மளுக்கு நல்லது. நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம்ன்ற பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிறத எத்தனை தடவை ரிவைஸ் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். நம்ம ரிவைஸ் பண்ண பண்ண தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டியே வரும். நம்ம இந்த ப இந்த டாப்பிக்கில் நம்ம ரொம்ப லோவாக இருக்கும், இந்த டாப்பிக்கில் வந்து நம்ம இவ்வளோ இதாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும். அதனால தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டைம் டைம் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ அதிகமாக ரிவைஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி ஃபுல்லாக டெஸ்ட்டு ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்கள். லாஸ்ட் வரையும் எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணுங்கள். பாதியில் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணால் உங்களுக்கு அந்த பேட்சுக்கு சேர்ந்ததுக்கான ஒரு யூஸ் யூஸே எல்லாம் போயிடும். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேக்ஸுக்கு பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் நம்ம கொடுக்க போகிறோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, அதேமாதிரி பார்த்திங்கன்னா நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் தெளிவாக பார்த்துக்குங்க. ஓஎம்ஆர் ஷீட் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அதேமாதிரி டெஸ்ட்டு டைமிங் நோட் பண்ணிங்க. செவன் பிஎம்க்கு நம்ம கொடுத்துருவோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா கூகுள் ஃபார்ம் கொடுத்துருவோம். அந்த ரெஜிஸ்டர் கூகுள் ஃபார்ம் கொடுப்போம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டுக்குன்னு நம்ம தனியாக ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுப்போம் உங்களோட மார்க் அப்லோட் பண்ணுறதுக்கு. அதேமாதிரி பிடிஎஃப் டெஸ்ட்டாக தான் நடக்கும். ஆன்சர் பிடிஎஃப் நம்ம அப்பயே கொடுத்துருவோம். மேக்ஸ் பார்த்திங்கன்னா அதேமாதிரி மேக்ஸுக்கும் தனியாக டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அந்த ஷெட்யூல் ஒரு தடவை நான் ஷோ பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாடல் கொஸ்டின் எப்படி கொஸ்டின் இருக்கும் அப்படின்றத ஒரு ஷோ பண்ணுறேன், அது மட்டும் பார்த்துங்க. இது இந்த ஷெட்யூல் பிடிஎஃப் ப்ளஸ் அந்த model question plus Google form sorry அந்த ஓஎம்ஆர் சீட்டையும் நான் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மூணையும் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே, அதை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னது இந்த Google form plus sorry O M R sheet, அதே மாதிரி ஷெட்யூல் பிடிஎஃப் ப்ளஸ் அந்த இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம டெலிகிராம் குரூப்லேயும் நம்ம கொடுத்துருவோம். அதை போய் தெளிவாக பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஷோ பண்ணுறேன். ஏன்னா ஷெட்யூலையும் ப்ளஸ் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டையும் பார்த்துக்குங்க. ஓகே, இதுதான் ஷெட்யூல் பாருங்கள், எப்படி டெஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஃபிஃப்டீன் டூ, அதாவது பிப்ரவரி பதினஞ்சு அன்றைக்கி தொடங்குது. என்ன டெஸ்ட்டுன்னு பார்த்துக்குங்க. ஒவ்வொரு நாள் டெஸ்ட்டு கோர்ஸை நீங்கள் எழுதி வச்சுட்டு படிங்க. அல்லது பார்த்தீங்கன்னா இதே ஷெட்யூலை கூட கூட நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, எத்தனை கேள்விகள் இருக்கும், அதே மாதிரி என்ன டெஸ்ட்டு எல்லாமே தெளிவாக பார்த்துக்குங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம் ஷெட்யூலு, தெளிவாக பார்த்துக்குங்க. டெஸ்ட்டு ஃபுல்லாக டெஸ்ட்டு டைமிங், அதே மாதிரி டேட்டு டேட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா பார்த்து வச்சுங்க. டெய்லி டெஸ்ட்டாக தான் இருக்கும். எயித்து வரையும் பார்த்தீங்கன்னா செவன்த் வரையும் பார்த்தீங்கன்னா டூ டேஸ் ஒன்ஸ் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்த எயித்துலேருந்து ஸ்டார்ட் ஆகிற பார்த்தீங்கன்னா டெய்லியும் டெய்லி டெஸ்ட் இருக்கும். நோட் பண்ணிக்கோங்க. மறக்காம ஃபுல்லாக டெஸ்ட்டு அட்டன் பண்ணுங்க, யூஸாக இருக்கும். ஓகே, நான் ஷெட்யூல் வந்து கொடுக்குறேன், நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மாடல் கொஸ்டினை ஷோ பண்ணுறேன் பாருங்கள். நம்ம டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா மாடல் கொஸ்டின்ஸ் இது மாதிரி தான் இருக்கும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா கொஸ்டின் இருக்கும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் நாலு இருக்கும். அந்த ஆப்ஷன்ஸ் நாலு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓஎம்ஆர் சீட்டில் நம்ம ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஓஎம்ஆர் சீட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆப்ஷன்ஸ் இருக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏபிசிடி அண்டு ஈன்னு அஞ்சு ஆப்ஷன் இருக்கும். ஈன்ற வருது அஞ்சு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஈன்றது பார்த்தீங்கன்னா எதுக்கு அப்புறம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் சீட்டில் ஓஎம்ஆர் சீட்டில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த லாஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் பேப்பரில் விடை தெரியவில்லை அப்படின்ற ஒரு இது இருக்கும். எப்படின்னு பாருங்கள், விடை தெரியவில்லை. இப்போ வந்து நாலு ஆப்ஷன் இருக்கா, இந்த நாலு ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியலைன்னா நீங்கள் அப்படியே விட்டுறக்கூடாது. அந்த அஞ்சாவது ஆப்ஷன் விடை தெரியவில்லை ஈன்ற ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணி ஆகணும். நம்ம எக்ஸாமில் சொல்கிறேன், இப்போ நீங்கள் பண்ணலைன்னா ஓகே, ஏன்னா நாலு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் TNPSC எக்ஸாம்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாவது ஆப்ஷன் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். நம்ம நம்ம எக்ஸாம், அதாவது T N P S C exam group four exam போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஓஎம்ஆர் சீட் எப்படி ஷேர் பண்ணுறோம் நான் ஒரு தெளிவாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். அதை பற்றி தெளிவாக பார்த்துங்க. எப்படின்னா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்குது. எப்படின்னா ஓஎம்ஆர் சீட்டில் எப்படின்னா மொத்தமாக இப்போ ஏ எத்தனை தடவை எத்தனை ஆன்சர் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோன்றது தனியாக கொடுக்கணும். இப்போ வந்து பதினஞ்சு ஷேர் பண்ணியிருக்கோம், பதினஞ்சு ஏ கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம ஷேர் பண்ணுறோம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது ஓஎம்ஆர் சீட்டை பொறுத்தளவுக்கு. இப்போதைக்கு நம்ம நம்ம நார்மலாக சொல்கிறேன், அதை மட்டும் தெளிவாக பார்த்துக்குங்க. ஈன்றது விடை தெரியவில்லை அப்படின்றது நம்ம எக்ஸாமில் ஷேர் பண்ணணும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தம் நாலு ஆப்ஷன் இருக்குது. நாலு ஆப்ஷனுக்கு என்ன ஆன்சர் வருதோ அதை நீங்கள் ஷேர் பண்ணிட்டு கடைசியில் நம்ம ஆன்சர் பிடிஎஃப் நம்ம கொடுத்துருப்போம். அந்த ஆன்சர் பிடிஎஃப் வச்சு உங்களுக்கு ஆன்சர் எத்தனை தெரிஞ்சிருக்கு, உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றது நம்ம ஓஎம்ஆர் சீட்டை பொறுத்தளவுக்கு நான் ஓஎம்ஆர் சீட் காமிக்கிறேன். அதில் என்னென்ன அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ஓஎம்ஆர் சீட்டு. ஓஎம்ஆர் சீட் கீழே பாருங்கள், இந்த மொத்தம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆப்ஷன் இருக்குது. இந்த அஞ்சு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஓஎம்ஆர் சீட் பார்த்தீங்கன்னா நம்ம TNPSC எக்ஸாம்பிள் கொடுக்குற ஓஎம்ஆர் சீட்டு தான், நம்ம அதை தான் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓஎம்ஆர் சீட்டில் என்னென்ன எழுதணும்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட name plus district, email I D, date plus mark. உங்களோட மார்க் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ ஐம்பது கொஸ்டின் இருக்கா, ஐம்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியுது? இப்போ வந்து நாற்பது கொஸ்டின் தெரியுதா, நாற்பது கொஸ்டின் போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூறு கொஸ்டின் இருக்கும். இரநூறு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின் தான் ஒரு நாளைக்கு கொடுக்கணும். அந்த ஐம்பது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இப்போ வந்து செகண்ட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்னுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தேர்ட் டெஸ்ட்லேருந்து நூற்றி நூற்றி ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட் நம்ம கொடுக்க போகிறோம். இதில் தான் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு ஆப்ஷன் இருக்கா. இந்த அஞ்சு ஆப்ஷனில் இ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம டெஸ்ட்டில் நம்ம கொடுத்துருக்க மாட்டோம் இ ஆப்ஷன். ஆனால் பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் TNPSC எக்ஸாமில் கொடுத்துருப்பாங்க. விடை தெரியலைன்னா கண்டிப்பாக நீங்கள் விடை தெரியவில்லை அந்த இ ஆப்ஷனை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி ஆகணும். ஓகே, இந்த ஷேர் பண்ணுறதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம்ஸில் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குன்னா அந்த பாக்ஸுக்கு வெளியில் சுத்தமாக போகவே கூடாது. எப்படின்னா இந்த மாதிரி வெளியில் போயிடவே கூடாது ஷேர் பண்ணுறதை பொறுத்தளவுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மாதிரி இருக்குன்னா உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக லைட்டாக கூட இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஷேர் பண்ணணும். வெளியில் போகாமல் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணணும், நோட் பண்ணிக்கிங்க. அதேமாதிரி இப்போ இந்த ரவுண்டாக ஷேர் பண்ணி நடுவில் கேப் இருக்க மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக லைட்டாக கூட நடுவுலையும் கேப் இருக்கக்கூடாது, வெளியிலையும் கேப் போகக்கூடாது. அந்த ஷேர் பண்ணுறது போகக்கூடாது. அந்த மாதிரி தெளிவாக இப்போ இருந்தே நீங்கள் பழகிக்கிங்க. ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் சீட்டு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்கோம். தெளிவாக நீங்கள் கவனிச்சு கவனித்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுங்க ஓஎம்ஆர் சீட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டோட இன்ஸ்ட்ரக்ஷன், நோட் பண்ணிக்கிங்க. நம்ம டெஸ்ட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபிஃப்டீன்லேருந்து, அதாவது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. தெளிவாக பார்த்து ஒவ்வொரு டெஸ்ட்டையும் நல்லா படித்து எழுதுங்க. படிக்காமல் எழுதணும்னு எழுத நினைக்காதீங்க நினைக்காதீங்க படித்து எழுதுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.